أشهد أن لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம Way to Jannah சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தஹஜ்ஜுத் தொழுகை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். தஹஜ்ஜுத் தொழுகையில் வந்து எந்த நேரத்தில் தொழுகணும், எத்தனை ரக்காயத்துகள் தொழுகணும், எந்த சூறா ஓதி தொழுகணும், எந்த துவா கேட்கணும், எப்படி நம்ம தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுகணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக இன்றைக்கி Way to Jannah சேனலில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தஹஜ்ஜுத் தொழுகை நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, தஹஜ்ஜுத் தொழுகை வந்து ஃபஜருடைய பாங்கிற்கு அரை மணி நேரமும் 10 நிமிஷத்துக்கும் முன்னாடி வந்து நம்ம தஹஜ்ஜுத் தொழுகை வந்து தொழுது முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது குளிர்காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து பாங்கு வந்து லேட்டாக தான் சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம எந்த நேரத்தில் தொழுகணும், குளிர்காலத்தில் வந்து எந்த டைமில் நம்ம தொழுகணும்னா 3 மணிலேருந்து 3:30 வரைக்கும் நம்ம வந்து தொழுதுக்கலாம். வெயில் காலத்தில் வந்து ஃபஜருடைய பாங்கு வந்து முன்னாடி நம்மளுக்கு வந்து முன்னாடியே சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம எந்த டைமில் தொழுகணும்னா 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நம்ம வந்து தஹஜ்ஜுத் தொழுகை வந்து தொழுதுக்கலாம். இரண்டாவதாக தஹஜ்ஜுத் தொழுகையின் ரக்காயத்துகள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வித்ரு தொழுகையும் சேர்த்து தஹஜ்ஜுத் தொழுகை வந்து 11 ரக்காயத்தாக தொழுவாங்களாம். தஹஜ்ஜுத் தொழுகையில் ஏன் வித்ரு தொழுகை தொழுகிறாங்கன்னா, வித்ரு தொழுகையை வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நம்ம தொழுகிற கடைசி தொழுகையோட சேர்த்து தொழுதோம்னா அவ்வளோ நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதே நம்ம வந்து இசா தொழுகையோட வித்ரு தொழுகை வந்து தொழுதா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கிடையாது. இசா தொழுகையோடையும் தொழுகலாம். அண்ட் சப்போஸ் நம்மளுக்கு வந்து தஹஜ்ஜுத் தொழுகையில் வந்து எந்திரிக்க முடியாது, நம்மளுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, நம்மளுக்கே தெரியும் நம்மளுக்கு எப்படி இருக்குது, நம்மளால் தஹஜ்ஜுத் எந்திரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் மட்டும் நம்ம வந்து வித்ரு தொழுகையை வந்து தொழாமல் வச்சு தஹஜ்ஜுத் தொழுகை வந்து தொழுதுக்கலாம். அதே நம்மளால் எந்திரிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இசாவோடையே சேர்த்து தொழுதுக்கலாம். இந்த 11 ரக்காயத்தும் எப்படி தொழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா இரண்டு இரண்டு ரக்காயத்தாக தான் இந்த 11 ரக்காயத்தும் நம்ம வந்து தொழுது முடிக்கணும். 2 ரக்காயத்தில் சலாம் கூறி நம்ம முடித்ததுக்கப்புறம் தான் இன்னும் 2 ரக்காயத்து, இதே மாதிரி 11 ரக்காயத்தும் நம்ம வந்து தொழுது முடிக்கணும். அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தஹஜ்ஜுத் தொழுகையில் வந்து என்ன சூறா ஓதி தொழுகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தஹஜ்ஜுத் தொழுகையை வந்து நீட்டி தொழுகிறதுக்காண்டி அவங்க வந்து பெரிய பெரிய சூறா ஓதி தொழுது முடிப்பாங்களாம்.
பெரிய பெரிய சூறா ஓதி நம்ம வந்து தஹஜ்ஜுத் தொழுகை வந்து நீட்டி தொழுதோம்னா அல்லாஹு தஆலா வந்து நம்ம கேட்குறத வந்து ஹபுலாக்கி வைக்கிறான். ஆமீன். அதுவே நம்மளுக்கு வந்து பெரிய சூறா தெரியாது, சின்ன சூறா தான் தெரியும் அப்படி சொன்னால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு நம்ம தொழுது முடிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அடுத்து வந்து தஹஜ்ஜுத் தொழுகை வந்து எப்படி தொழுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம தொழுகக்கூடிய நிலையில் வந்து ரைட்டாக நின்றுக்கிறணும். இரண்டாவதாக நம்ம வந்து தஹஜ்ஜுத் தொழுகை நஃபில் 2 ரக்காயத்தை கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ்க்காக தொழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனசில் நியத்து வச்சுக்கிறணும். மூன்றாவதாக நம்ம வந்து அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டிக்கணும். நான்காவதாக நம்ம வந்து சனா ஓதிக்கிறணும். சனா ஓதி முடிச்சுட்டு அல்ஹம்து சுரா வந்து ஓதணும். அல்ஹம்து சுரா ஓதி முடித்ததுக்கப்புறம் துணை சுரா வந்து ஓதிக்கிறணும். அப்புறம் வந்து நம்ம எப்பயும் போல் ருக்கு போய்க்கணும். ருக்கு போய் சுபஹான ரபில் அலீம், சுபஹான ரபில் அலீம், சுபஹான ரபில் அலீம் சொல்லிட்டு 3 தடவை நம்ம சொல்லிக்கணும். அப்புறம் வந்து சஜ்ஜதா போகணும். சஜ்ஜதா போனதுக்கப்புறம் நம்ம வந்து 2 தடவை வந்து சஜ்ஜதா செய்வோம். சுபஹான ரபில் அஹலா, சுபஹான ரபில் அஹலா, சுபஹான ரபில் அஹலா அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை நம்ம சொல்லிக்கணும். இதே மாதிரியே இரண்டாவது ரக்காயத்தும் நம்ம தொழுதுட்டு அத்தஹியாத்து சொல்லி ஓதி முடிச்சுட்டு சலாம் சொல்லி முடிச்சிடணும். இதே மாதிரியே இரண்டு இரண்டு ரக்காயத்தான் நம்ம வந்து 11 ரக்காயத்தையும் நம்ம வந்து தொழுது முடிக்கணும். அடுத்து வந்து தஹஜ்ஜத்தில் ஓத வேண்டிய துவா பற்றி நம்ம பார்ப்போம். இந்த துவா வந்து நம்ம ஓதி அல்லாஹ் தாலா கிட்ட வந்து நம்ம கையேந்தி நம்ம என்ன நினச்சி நம்ம துவா பண்ணுறோமோ அதை கண்டிப்பாக அல்லாஹ் தாலா வந்து நம்மளுக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்குறான். நம்ம ஏந்தின கையை அல்லாஹ் தாலா வந்து வெறும் கையாக கண்டிப்பாக திருப்பி அனுப்பவே மாட்டான். அப்படியேப்பட்ட துவா இது. இந்த துவா பற்றி நம்ம பார்ப்போம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். வல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவர் யாரும் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உள்ளவன். அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவன் தூயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவன் மிக பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுபடுவதும் அவனிடமே இருக்கிறது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம Way to Jannah சேனலை சகோதர சகோதரிகளே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.